வணக்கம் சோதனைகள் வருவது ஏன் கடவுள் ஏன் நம்மை இப்படி சோதிக்கிறார் சுகத்தை மட்டும் விரும்பி ஏற்கிற மனிதன் கஷ்டம் வரும்போது அதை பொறுத்து கொள்ள மாட்டான் என்று சொன்னால் அவன் இறைவனையோ இயற்கையோ புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம் கடவுள் நம்மை சோதிப்பதெல்லாம் இல்லை அது ஒரு தவறான நம்பிக்கை அவர் நமக்காக நம்ம கர்ம விதியை சரிவர நடத்தி வருகிறார் அவர் மேலும் நமக்கு நம் தலைவிதியை இறை வழிபாட்டின் மூலம் மாற்றி எழுத முழு சுதந்திரமும் கொடுத்திருக்கிறாய் நம் கடவுளின் சோதனை என்று சொல்வது நமக்கு நாமே ஏற்படுத்திக் கொண்டிருக்கும் விளைவுகளே என்று வேறல்ல மக்களிடம் ஆச்சரியப்பட வைக்கும் விஷயம் என்னவென்றால் கஷ்டங்களை அனுபவிக்கும் போது ஏன் எனக்கு என்பார்கள் அவர்கள் வளர்ச்சி அடைகையில் எனக்கு ஏன் இந்த வளர்ச்சி என்று கேட்பதே இல்லை எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டம் என்பார்கள் என்றாவது எனக்கு மட்டும் ஏன் இந்த கார் எனக்கு மட்டும் ஏன் பணம் வீடு நகை என்று கேட்டதுண்டா வைரம் அறுக்கப்படாமல் பளபளப்பாக மின்னாது தங்கம் நெருப்பில் புடம்போடாமல் புனிதமாகாது நல்லவர்கள் சோதனைக்கு உள்ளாவார்கள் ஆனால் வேதனைப்பட மாட்டார்கள் வாழ்வின் அனுபவங்கள் அவர்களை சிறப்புக்குமே தவிர கசப்பிக்காது ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை கஷ்டப்பட்டே வாழ்ந்து செத்தவர்கள் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது அதேபோல பிறந்த தேதியிலிருந்து இறுதி வரை சந்தோஷத்துடன் வாழ்ந்து மடிந்தவர்களும் கிடையாது கஷ்டப்படுகிறவர்களுக்கு துன்பம் அனுபவித்தவர்களுக்கு ஆண்டவன் ஒரு நாள் உதவாமற் போக மாட்டான் எப்பொழுதுமே கஷ்டப்படட்டும் என்று யாரையும் ஆண்டவன் அப்படியே விட்டுவிட மாட்டான் விதிக்கப்பட்ட தடைக்கற்றுகள் தரும் பாடங்களை போராட்டங்களிலும் சகிப்பிலும் மன வலிமை வரும் சோதனைகள் என்பது மனோதிடத்தை அதிகரிக்க உதவும் சில சமயங்களில் அவர் நம்மை கைவிட்டு விடுவாரோ என்று தோன்றுகிறது ஏனெனில் நாம் அவரை காண முடிவதில்லை சோதனை வேளையில் நாம் காண முடியாதவாறு அவர் நம்மோடே இருக்கிறார் அவருடைய கண்கள் நம்மீது எப்போதும் இருக்கும் எனவே நச்சிந்தனையுடன் அவரது நாமமே ஜபித்து அவரை வணங்கி அவரிடம் சரணடைந்தால் நாம் நமது சோதனைகளையும் கர்மவினைகளையும் பயமின்றி கடந்து சாதனையாக்கலாம் உங்கள் பிரச்சனை பெரியதாக இருந்து அதை சமாளிக்கக்கூடிய கொள்ளளவு உங்களிடம் இல்லை என்றால் சோர்ந்து விடாதீர்கள் உங்களது அனைத்து முயற்சிகளும் தீர்ந்து போகும்போது கடவுளின் கருணை ஆரம்பமாகும் கடந்த காலத்தை கலக்கமில்லாமல் உணர்ந்து கொள்ளுங்கள் நிகழ்காலத்தை ஊக்கத்துடன் அணுகுங்கள் வருங்காலத்தை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள் கிடைக்காததையும் தவறவிட்டதையும் நினைத்து தளராதீர்கள் பயத்தை கலைந்து நம்பிக்கையை தக்க வையுங்கள் சந்தேகங்களை நம்பாதீர்கள் நம்பிக்கையை சந்தேகிக்காதீர்கள் உங்களுக்கு கிடைத்த வரங்களை எண்ணில் கொள்ளுங்கள் கடவுளை நம்புங்கள் அவர் நல்லவர்களை கைவிட மாட்டார் மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி